வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஜாக்குலின் 1 lakh ஓட்டு வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். பட் கண்டிப்பாக வாங்குவார் அப்படிங்கிறது தான். அதே போல மஞ்சரி வந்து ஜாக்குலினை முந்துவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல அன்ஷிதாவுக்கு விழுந்த பலத்த அடி, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பேச போறோம். அதே போல ஜெஃப்ரி அவர்கள் வந்து வெளியேறுவதற்கு பதில் Anshita வெளியேற போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், இது எல்லாமே தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதில் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல மிக கிளீனா வந்து Anshita கீழே போயிட்டாங்க, ஜெஃப்ரி மேல வந்துட்டாரு. ஸோ அஃபிஷியல் ஓட்டிங்லயுமே நமக்கு அப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். Anshita வந்து கீழே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள் வருது. அஃபிஷியல் ஓட்டிங் நேத்தோட ஓட்டிங் இது, ஜெஃப்ரி தான் கீழே இருக்காரு, பட் Anshita கீழே வருவாங்க வரும் நாட்கள்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை பார்க்கலாம். இந்த அஃபிஷியல் ஓட்டிங் படி பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல ஜெஃப்ரி, 6வது இடத்துல Anshita, 5வது இடத்துல விஷால், 4வது இடத்துல மஞ்சரி, 3வது இடத்துல ராணுவ, 2வது இடத்துல பவித்ரா, முதல் இடத்துல ஜாக்குலின் இருக்காங்க. பட் ஜாக்குலின் மஞ்சரி வந்து முதல் இடத்துக்கு வந்துருவாங்க ஓட்டிங்ல அப்படின்லாம் ஒரு சில கருத்துக்கள் சொல்லப்படுதுங்க. ஸோ அப்படி நடக்க போதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த ஓட்டிங் அடிப்படையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஜாக்குலின் முதலிடத்தை வந்து தக்க வச்சுப்பாங்களா? ஏன்னா மஞ்சரிக்கு வந்து முத்துக்குமரனோட ஓட்டு விழுது, அப்ப அவங்க நம்பர் 1க்கு வந்துடுற வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பட் ஜாக்குலினுக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஓட்டு இருக்கா, இல்ல இவங்க சௌந்தர்யாவோட ஓட்டு விழுதா, ரயானோட ஓட்டு விழுதா, இது ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் ரயான் அண்ட் நேற்றுக்கு நடந்த பிரச்சனையை பார்த்தா ஜாக்குலினுக்கு ஓட்டு குறைஞ்சி மஞ்சரி ஓட்டு ஏறிடுவாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசப்படுதுங்க. பட் அது உண்மையா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக உண்மை அப்படிங்கிறது தான் இருக்கு. பட் ஒருவேளை அடுத்த 2 நாள்ல மஞ்சரி முதலிடத்துக்கு போனாங்க அப்படின்னா டாப் 5 வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தையும் கிளப்புகிறார்கள். அதே போல ஜாக்குலினுக்கு 1 லட்சம் ஓட்டு இல்லைங்க, 1.5 லட்சம் ஓட்டு கூட வரலாம். பட் இது இன்னைக்கு புதன்கிழமை இல்லையா, புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை முடிஞ்சு புதன்கிழமை ஆரம்பிச்சிருது. இது வரைக்கும் 54,000 ஓட்டு வாங்கிருக்காங்க. 154,000 ஓட்டு அப்படின்னா 2 நாள்ல வாங்கிடுவாங்க இல்லையா? 2 நாள்ல வாங்கினாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1.5 லட்சம் ஓட்டு வரைக்கும் அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சனிக்கிழமைக்குள்ள. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல சொல்றேன். ஸோ அது வந்து முதலிடத்தை நோக்கி நகர்த்துவதற்கான வாய்ப்பாக இருக்கலாம். இந்த சனிக்கிழமைக்குள்ள 1 லட்சம் ஓட்டு சம்திங் வந்து மஞ்சரி பெறுவார்கள். அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போயிடும் நினைக்கிறேன். மஞ்சரிக்கு ஏன் ஓட்டு விழலாம், முத்து இருந்தாருன்னா ஓட்டு விழ மாட்டேங்குது, முத்து ஓட்டிங்ல இல்லைன்னா உங்களுக்கு நிறைய ஓட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகமும் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதுக்கு காரணம் இந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. பட் மஞ்சரிக்கான ஓட்டு அப்படிங்கிறது வந்து ஏறல இருந்தாலும் முத்துவோட ஓட்டு தான் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல ராணுவம் எப்படிங்க 3வது இடத்துக்கு வந்தான் அபிஷியல் ஓட்டிங்ல அப்படின்னா, ராணுவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு வருது. ஆனா அபிஷியல் ஓட்டிங்ல பவித்ரா 2வது இடத்துல இருக்காங்க, 4வது இடத்துல அன்அபிஷியல்ல இருக்காங்க பவித்ரா. பவித்ராவுக்கு ஒரு கணிசமான ஓட்டு இருக்கு. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா பவித்ராவும் டாப் 5ல வந்துருவாங்களோ இல்ல டாப் 6 வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அதே போல டிடிஎஃப் வந்து அடுத்த வாரம் இருக்கும்போது அடுத்த வாரம் டிடிஎஃப்ல யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறோம். இது எல்லாமே பல குழப்பங்களுக்கு இடையில தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒண்ணு, ஜெஃப்ரி, Anshita, விஷால் இந்த லாஸ்ட் 3 பேர்ல யார் வெளியேற போறாங்க அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின் வருது. ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் 7வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கு அன்அபிஷியல் ஓட்டிங்ல வந்திருக்காரு. பட் நாளைக்கு மறுநாள் வந்து ஜெஃப்ரி வந்து 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துல அபிஷியல் ஓட்டிங்ல வந்துருவாரு. ஏன்னா அவங்க அப்பா அவங்க அம்மா வந்தாங்கன்னா அந்த ஓட்டு ஏறிடும் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வரல, நாளைக்கு மறுநாள் தான் வராங்க ஓட்டிங், அதாவது எபிசோட்ல வராங்க அவங்க அம்மா. அதனால அதுக்கப்புறம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில ஓட்டு ஏறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில பார்த்தா ஜெஃப்ரி வந்து 6வது இடத்துக்கு வந்துருவார் கண்டிப்பா. Anshita வெளியேற்றப்படுவார் இந்த வாரம் அப்படின்னு சொல்ற மாதிரி சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. 12 பேர் இருக்காங்க. இப்போ டிக்கெட் ஃபினாலே இந்த வாரம் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த வாரம் அது வந்து 12 பேர் இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. 11 பேர் இருக்கலாமா அப்படின்னா 11 பேர் இருக்கலாம். ஏன்னா ராணுவ விளையாட மாட்டாரு. ஸோ ராணுவ விளையாடாததுனால இவர் வந்து மற்ற யாரோ ஒருத்தர் டெக்னிக்கலா அந்த 10 பேர்ல ஒருத்தர் வந்து இதுக்கு போவாங்க. அன்ஷிதாவை தவிர்த்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, Anshita ராணுவ தவிர்த்துருங்க, டிக்கெட்டு ஃபினாலே விளையாட போற 10 பேரை சொல்றேன். முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், அருண், விஷால், தீபக், மஞ்சரி, வேற யார் இருக்கா, பவித்ரா, ஜிஃப்ரி, இன்னும் ஒருத்தர் யாரு, விஷால் சொல்லியாச்சு, பவித்ரா சொல்லியாச்சு, Anshita, தீபக், அருண் சொல்லியாச்சு, அருண் சொல்ல நினைக்கிறேன். முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக், ஜாக்குலின், மஞ்சரி, விஷால், அருண், பவித்ரா, வேற யாருப்பா டக்கு டக்கு மறந்து போகுது, அருண், ஜெஃப்ரி, இன்னொன்னு இப்படியே மறந்துடுறோமோ என்ன, Anshita போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Anshita போனா இவங்க இந்த 10 பேர் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ராணுவ தவிர்த்து 10 பேர் இருக்காங்க இல்லையா உள்ள. இது இவங்களுக்குள்ளதான் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாக்குலின் வந்து முதலிடத்தை இங்க தக்க வைப்பாங்க அப்படின்னா டாப் 3ல வந்துருவாங்களா அப்படின்னா கண்டிப்பா டாப் 3ல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடிஞ்சதுங்க. ஜெஃப்ரி வந்து ஒருவேளை டிக்கெட் டு ஃபினாலே வெற்றி பெற்றால் தான் அவர் வந்து உள்ள வருவார், இல்லாட்டி வெளியில போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அடுத்த வாரத்துல வெளில போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கலாம். அதே போல Anshita இந்த வாரம் வெளில போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்ப டபுள் எலெக்ஷனா இருந்து அப்படின்னா ஜெஃப்ரி அன்ஷிதாவையும் கூட வெளில அனுப்பலாம். பட் இது என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஜெஃப்ரியை வந்து டிடிஎஃப் வச்சிருந்து பாதுகாப்பாக அனுப்பி வைக்கலாம், அவர் அட்லீஸ்ட் பெட்டியாக எடுத்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஜெஃப்ரி வந்து ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா அவருக்கு பெட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆயிடும். ஒருவேளை 13வது வாரத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, ஆல் நாமினேஷன் அப்படின்னு கொண்டு வருவாங்க. ஆல் நாமினேஷன் கொண்டு வந்தா கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். அந்த டபுள் எவிக்ஷன்ல போனா 9 பேர் தான் இருப்பாங்க அடுத்த வாரத்துக்கு, 13வது வாரத்துக்கு. அந்த 9 பேர் வந்து 14வது வாரத்துல இருப்பாங்க. அதுல 2 பேர், ஒரு பெட்டி எடுக்கிற ஒருத்தர், இன்னொருத்தர் ரெகுலர் நாமினேஷன். போனா மீதி 7 பேர் இருப்பாங்க. அந்த 7 பேர்ல புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை ஒரு மிட் வீக் எவிக்ஷன், சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன் முடிஞ்சு மீதி 5 பேர் வந்து ஃபைனல்ல இருப்பாங்க. இதுதான் கால்குலேஷன் இருக்கும். பட் இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷனாக இருந்தால் அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷனாக இருக்கும். இந்த வாரம் டபுள் எவிக்ஷனாக இருந்தால் அடுத்த வாரம் சிங்கிள் எவிக்ஷனாக இருக்கும். ஸோ இப்படிதான் வந்து பேட்டர்ன் போயிட்டு இருக்கு. பட் பார்க்கலாம். இந்த ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இவர் நம்ம முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், தீபக், மஞ்சரி இருப்பாங்களா இல்லை இந்த 4வது இடத்துக்கு அருண் வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ மஞ்சரி அட்லீஸ்ட் 6வது இடத்துக்காக வருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ டிக்கெட் டு ஃபினால யார் ஜெயிக்கிறாங்க அவங்க டாப் 5க்குள்ள வந்துருவாங்க. அப்போ இன்னொரு இடம் அடிபடும். ஸோ அந்த இடத்துக்கு அருண் தான் வருவார், தீபக்கும் மஞ்சரி உள்ள வர மாட்டாங்க, அவங்களாம் வந்து 14வது வாரம் இல்லை 15வது வாரத்துல வெளில போயிடுவாங்க அப்படின்னு தான் சில தகவல்கள் வருது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் இருக்கு இல்லையா, அது வந்து சரியா தீபக்கும் மஞ்சரியும் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லுவாங்க மக்கள். ஆனா அன்ஃபேர் ஏங்க நீ ஓட்டே போட மாட்டேங்கிறீங்க, அப்புறம் மஞ்சரிக்கு அன்ஃபேர் எவிக்ஷனா இருந்தா என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு செயலும் இருக்கலாம் இல்லையா. மஞ்சரிக்கு இப்போ ஓட்டு விழுது, முத்துக்குமரன் உள்ள வந்தாருன்னா அவங்களுக்கு ஓட்டு விழாது. ஸோ அதுதான். ஒருவேளை நான் அடுத்த வாரம் இது இருக்கும், அது என்ன சொல்றது, ஆல் நாமினேஷன் இருக்கும். ஏன்னா ரேங்கிங் டாஸ்க் பண்ணாங்கன்னா ஆல் நாமினேஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து ஒரு 4-5 பேரை பண்ணுவாங்க. அதுல மஞ்சரி தீபக்லாம் வந்தா ஈஸியா வெளில போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட தகவல்கள் வரலாம். ஏன்னா இனிமேல் வந்து ஒரு டஃப் சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் கூட வெளில பார்க்கலாம். போன வருஷம் நடந்தது இல்லையா, இவர் சரவண விக்ரம், ரவீனா, விசித்ரா 3 பேர் வந்தாங்க. அதுல சரவண விக்ரம் வெளில போனார். அதுக்கு அடுத்த வாரம் ரவீனா போயிட்டாங்க. ஸோ ஒரு டஃப் ஃபைட் இருக்கும்போது யார் வேணா வெளியில போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும். அந்த சூழலுக்கான காரணம் தான் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறது மட்டும்தான், வேறொன்றும் இல்லை. இது இந்த அடிப்படையில தான் Bigg Boss Tamil Voting வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அஃபீஷியலும் சரி அன்அஃபீஷியலும் சரி, நமக்கு யார் ஓட்டு போடணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதுதான் வந்து மஞ்சரிக்கும் தீபக்கும் நீங்க ஓட்டு போடுங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு சொன்ன காரணம், at least some percentage increase பண்ணுங்க அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா, அவங்களாம் டாப் 5க்குள்ள இருந்தா கேம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இனிமேல் என்ன கேம், டிக்கெட்டு ஃபினாலே விட்டா அதுக்கப்புறம் நமக்கு போர் அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ let see ஏதோ ஒன்று நடக்க போகுது, பார்ப்போம். ஸோ ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த இவர் ஜாக்குலின், மஞ்சரி, பவித்ரா, ராணவ் 4 பேரும் டாப் 4ல இருக்காங்க. மீதி விஷால், Anshita, ஜெஃப்ரி 3 பேரும் கீழே பாட்டம்ல இருக்காங்க. இதுல இருந்து யார் வெளியேற போறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி ஆர் Anshita அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
விஷாலுக்குமே டேஞ்சர் ஜோன் தான். விஷால் வந்து ஒரு வேளை போயிட்டார் அப்படின்னா விஷால் Anshita ரெண்டு பேரையும் அனுப்பிச்சிட்டு ஜெஃப்ரியை கூட உள்ள வச்சுக்கலாம். ஏன்னா விஷாலுக்கோ அல்லது அன்ஷிதாவுக்கோ பெரிய எதிர்காலம் இருக்கிற மாதிரி தெரியலங்க. அதன் அடிப்படையில் விஷால் வந்து உள்ள வைக்க போறாங்களா இல்ல அனுப்ப போறாங்களான்னு தெரியல. விஷாலை வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஜெஃப்ரி ஆர் Anshita யாரோ ஒருத்தர் வெளியேறுவாங்க. அதுல Anshita போவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஜெஃப்ரிக்கான வாய்ப்பு வந்து ஓட்டு வந்து அதிகமாகுது. அதிகமாகிறதுனால Anshita வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you all and bye to everyone.